மனசு மிகவும் கொடுத்ததற்காக அல்ல, நீங்கள் மிக அதிகமான எண்ணங்களை பிடித்துக் கொண்டதற்காகவே. நான் உங்களுடன் ஒரு விரைவு தியானத்தை பகிர்கிறேன். மனதின் மேகங்கள் மிகவும் கடுமையாக இருக்கும் பொழுது நான் பயன்படுத்துகிறேன். உங்கள் கண்களை மூடு, ஆழ்ந்த மூச்சை எடுத்து வெளியே விடும்போது உங்கள் ஒவ்வொரு கவலையும் ஒரு இலை மீது வைத்துவிட்டு அது நதியில் பாய்வதாக கற்பனை செய்யுங்கள். இலை ஓடுகிறது, நீங்கள் அதை பிடிக்க தேவையில்லை. நான் இளம் மாணவராக இருந்தபோது நான் செய்த தவறுகளைப் பற்றி தொடர்ந்து கவலைப்பட்டேன். எனது ஆசான் சொன்னார், ஒருவன் தனது நிழலை மட்டுமே பார்த்து முன்னே செல்வதில்லை. அந்த நாளில் எனக்கு புரிந்தது. கடந்ததை நினைத்தால் இன்றைய நாள் மயக்கப்படலாம். இப்போது மீண்டும் மூச்சை எடுத்து பாருங்கள். காற்றை அனுபவிக்கவும், அது வெளியே செல்லும் போது அமைதியை உணரவும். ஒவ்வொரு மூச்சுக்கும் உங்களிடம் கேள்வி கேளுங்கள். இப்போது என்ன உண்மையில் முக்கியம்? பெரும்பாலான குழப்பங்கள் மறைந்துவிடும், மீதமுள்ளதை தெளிவாக உணரலாம். அமைதி உலகம் மௌனமாகும் போது வராது, அது உங்கள் மனம் ஓய்வடையும் போது வருகிறது. இதுபோல் 2 நிமிடங்கள் ஒரு முழு நாளையும் மாற்றக்கூடும். இந்த அமைதியை உடையவாறு கையாண்டு செல்லுங்கள். உங்கள் எண்ணங்களை கீழே கருத்தாக பதிவிடுங்கள். உங்கள் மனதில் எந்த கவலைகளை விடுவிக்க விரும்புகிறீர்கள் என்பதை பகிருங்கள். மேலும் அரிய வேல் ஞானம் சேனலின் தியானக் கதைகள் மற்றும் வழிகாட்டும் பயிற்சிகளுக்காக Subscribe செய்யவும்.